எல்லோருக்கும் வணக்கம். பாரதியார் பாடல் பார்க்கலாம். இது தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட பாடல் போல் தெரிகிறது. படிப்போம், படித்து அதனை சுவையினை அனுபவிக்கலாம். பண்ணை இசைப்பீர் நெஞ்சில் புண்ணை ஒழிப்பீர். பண்ணை என்றால் பாடல்கள். பாடல்களை பாடுங்கள், ஆனால் மனதில் உள்ள வருத்தத்தை போக்குங்கள். பாடல்கள் பாடுவதன் மூலம் மனதில் வருத்தம் போகிறது. உழவர்கள் பகல் முழுவதும் உழைத்த பின் மாலையில் பாடுகள் கொண்டு மாலை நேரத்தை கழிப்பதுண்டு. பாட்டு பாடுவதால் மனதில் உள்ள துயரங்கள் குறையலாம், மனம் இலகுவாகலாம், வேதனைகள் குறையலாம். இதற்காகத்தான் பாடல்கள் எழுதப்படுகின்றன, பாடப்படுகின்றன. மாகம் கேட்டு நமது துயரத்தையும் துன்பத்தையும் மறப்பதற்கு பாடல்கள் மிக உதவியாக இருக்கும். பாடல்கள் மிக உதவியாக இருக்கும். பண்ணை இசைப்பீர் நெஞ்சில் புண்ணை ஒழிப்பீர். இந்த பாரினில் துயர் நீங்கிடும் என்றிதை, இந்த உலகத்தில் துயரம் மறைந்துவிடும் என்பதை எண்ணிடை கொள்வீர். எண்ணி உங்கள் மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். இந்த பாரினில் துயரமெல்லாம் நீங்கிவிடும். எப்பொழுது நாம் பாடல்களை பாடும் பொழுது இந்த பாரினில் துயரங்கள் தான் நீங்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்வீர்களாக. நன்கு கண்ணை ஒழிப்பீர். உங்கள் அறிவினை திறந்து வைக்க வேண்டும். அறிவு கண்ணை திறந்து வைக்க சொல்கிறார். நமது உடலில் உள்ள கண்ணை அல்ல, அறிவு கண்ணை திறந்து வைக்க வேண்டும் என்கிறார் பாரதியார். அவர் மேலும் கூறுகிறார், இனி ஏதும் குறையில்லை. நீங்கள் உங்கள் அறிவை கண்ணை திறந்து வைத்திருந்தால் நமக்கு குறை என்று எதுவும் வராது. அறிவினால் எல்லாவற்றையும் ஆராய்ந்து தெரிந்து கொள்ளுங்கள், இறைவனை அறிந்து கொள்ளுங்கள். அப்படி வாழும் பொழுது நமக்கு குறை என்று வருவதில்லை. வேதம் துணையுண்டு என்று கடைசியாக முடிக்கிறார். நான்கு வேதங்களும் நமக்கு துணையாக வரும் என்கிறார். எப்பொழுது நாம் நமது அறிவு கண்ணை திறந்து வைத்திருக்கும் பொழுது நமக்கு எந்த குறையும் இருக்காது, எல்லாம் நமக்கு கிட்டும். வாழ்க்கையும் நல்ல முறையில் வாழும்போது நமக்கு எல்லாமே நல்லதாக அமையும் என்கிறார் பாரதியார். பாடலை மீண்டும் முழுமையாக படிக்கிறேன். பண்ணை இசைப்பீர் நெஞ்சில் புண்ணை ஒழிப்பீர். இந்த பாரினில் துயர் நீங்கிடும் என்று இதை எண்ணிடை கொள்வீர். நன்கு கண்ணை ஒழிப்பீர். இனி ஏதும் குறையில்லை, வேதம் துணையுண்டு என்று முடிக்கிறார் பாரதியார். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.